ஐயோ அங்க பாத்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே கிரியாலா உடம்பெரும் பாக்கடா அடமல ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போது பழைய தகார் பட்டு தூக்கி கொண்டு சென்னைக்கு வந்தவர் அல்ல தலைவரை பத்தி அப்ப அந்த மாதிரி சொன்னாங்க

மாச்சு தந்தை பெரியார் போட்ட பிச்சை நாள் மாறியது என்பதை மறுக்க முடியுமா தந்தை பெரியார் போட்ட பிச்சை நாள் மாறியது என்பதை மறுக்க முடியுமா அது அது

Hari, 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 hari

வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் பொன்முடிக்கும் அவரது மனைவிக்கும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை என்பதை தற்போது நீதிபதி ஜெயச்சந்திரன் தண்டனை விவரங்களாக அறிவித்து வருகிறார் பேச்சாடா பேசுனேன் கொஞ்ச பேச்சா பேசுனேன் மன்னர் பரம்பர மன்னாங்கட்டி பரம்பரனையே இப்ப மாவு கிட்ட பரம்பரை ஆகிட்டாங்க